கார்த்திகேயன் ஒரு நட்சத்திரம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த நட்சத்திரத்துக்கு ரெண்டு தன்மை இருக்கும் ஏன்னா ஒரு பகுதி ஒரே ஒரு பாதம் மட்டும் மேஷத்துல இருக்கும் மற்ற மூணு பாதம் வந்து ரிஷபத்துல இருக்கும் உடைப்பட்ட உடைப்பட்ட நட்சத்திரங்களுக்கு எல்லாருக்குமே இருவேறு குணங்கள் அப்படின்றது இயல்பா இருக்கும் நட்சத்திரங்களின் வாயிலாக அது இருக்கக்கூடிய வீட்டின் வாயிலாக அந்த கிரகங்களுடைய காராம்சம் அந்த ஜாதகர் பெறப்படுகிறார் இதுதான் வந்து ரியாலிட்டி இருக்கு நட்சத்திரம் இருக்குன்னு சொல்றது ஒரு பக்கம் இல்லைன்றது ஒரு பக்கம் தான் தாண்டி எப்படி இதை நம்ம ரிசீவ் பண்ணிக்கிறோம்னு ஒன்னு இருக்குல்ல இப்ப ராகு தசோதருக்கு நடந்துட்டு இருக்குன்னா ஒரு நாற்பது வயதா கடந்தவராக போது இங்க இருக்கிற ராகு ஒரு நேச்சுரல் ஆரோஸ்கோப் ராகு எந்த இடத்துல தூண்டினாரோ அப்போ அவர் ஜெயிச்சிருவாரு அவர் ஆறு தூண்டும் போது அவருக்கு வியாதி வரும் சொல்கிற ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ரெண்டு விதமான கேரக்டர் நான் நட்சத்திர பாதங்கள்னு சொல்லும்போது நீங்கள் அஸ்வினி ஒன்றாம் பாதம் பார்ப்பீங்க உங்களுடைய கேரக்டர் வேறு மாதிரி இருக்கும் நான் அஸ்வினி ரெண்டாயிரம் பேருடைய கேரக்டர் வேற இருக்கும் இன்னொருத்தவங்க அஸ்வினி மூணாக இருப்பாங்க ஸோ ஒரே நட்சத்திரம் தான் நட்சத்திர பாதம் வயசுமே அவங்களுக்கு சில சில டிஃப்ரெண்ட் வரும்ன்றதெல்லாம் நிறைய முன்னு நூல்கள் சொல்லியிருக்காங்க இந்த நாலாம் பாதத்தில் ஒரு பெண் பறக்கிறாதனால அவர் ஆண் தன்மையாக கொஞ்சம் தைரியமாக வளருவா ஒரு மூன்றாம் பாதத்தில் ஒரு ஆண் பிறந்தாலுமே கொஞ்சம் கனிவான ஒரு ஆளாக இருப்பார்கள் இதுதான் வந்து இருக்கக்கூடிய புள்ளியை வச்சு என்ன பாதம்ன்றத வச்சு அவங்க இந்த குழந்தையாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஜாதக நீங்கள் கொடுத்தோன்னே பெண்ணு சொல்ல வேணாம் ஆன்மீக உலா அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள் ஜோதிட ஜாம்பவான்கள் என் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு அந்த நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள் அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல ஜோதிடம் குறித்த ராசி புலன் குறித்த என் கணிதம் குறித்த வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம் அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும் இது உங்கள் அபிமான ஆன்மீக உலா உங்களுக்கான நிகழ்ச்சி ஆன்மீக உலா நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள் எந்த ஒரு துறையாக இருந்தாலும் சரி அதில் ஆராய்ச்சி செய்யும் போது அந்த துறை மேம்படுறது மட்டும் இல்லாம அதன் மூலமா நமக்கான பயன்கள் அப்படிங்கறது அதிகமாக கிடச்சிக்கிட்டே இருக்கு ஜோதிட துறையாக இருந்தாலும் சரி ஒளி ஒளி சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி அதில் ஒரு ஆராய்ச்சி அப்படிங்கிறது மேம்படும்போது இன்னும் பல தகவல்கள் நுட்பமான விஷயங்கள் நம்ம முன்னோர்கள் விட்டு சென்ற அற்புதமான தகவல்களை நம்மளால பெற முடியும் இப்படிப்பட்ட ஒரு ஆராய்ச்சியில் ஈடுபட்டு கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களுக்கும் மேலாக ஜோதிட துறையில் மின்னிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரத்தை தான் இன்றைய நிகழ்ச்சியின் மூலமாக நம்ம வந்து சந்திக்க இருக்கிறோம் இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நட்சத்திரத்துக்கான பலன்களை இவங்க ரொம்பவே அற்புதமாக வந்து நம்மளுடைய யூடியூப் சேனல்ஸ் வாயிலாக வந்து கொடுத்துட்ருக்காங்க அற்புதமான பலன்கள் எப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் பொருந்தது ஆகா இது எனக்கு இது வரைக்கும் யாருமே சொல்லலையே அப்படின்னு யோசிக்கக்கூடிய தகவல்களையும் நல்ல பரிகாரங்களையும் எந்த கோயிலுக்கு போகலாம்ப்பா இன்னும் நுட்பமா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை கொடுத்துட்ருக்காங்க ஜோதிட கலை அரசி அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிட துறையில் பல வல்லுநர்களாலும் நம்மளாலும் வந்து போற்றப்படக்கூடிய அஸ்ட்ராலஜர் வித்யா கார்த்திக் அவர்களை தான் இன்றைய நிகழ்ச்சி மூலமா நம்ம சந்திக்க இருக்கிறோம் நம்முடைய ஆன்மீக உலக நேயர்களுக்காக புது விதமான தகவல்களும் ஆன்மீக விஷயங்களும் காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா மிகையாகாது வாங்க மேம் வரவேற்கலாம் வணக்கம் மேம் வணக்கம் எப்படி இருக்கீங்க ரொம்ப நலமா இருக்கு மேம் நீங்க எப்படி இருக்கீங்க நலமா இருக்கேன் நலமா இருக்கேன் மேம் நிறைய விஷயங்கள் நீங்க வந்து ஆராய்ச்சிகள் பண்றீங்க இப்போ சமீப காலங்களில் நாங்க பார்க்கும்போது நுட்பமான விஷயங்கள்ல நட்சத்திர ரீதியா பலன்கள் சொல்லிட்டு இருக்கீங்க நம்ம பொதுவாகவே ராசி தான் பார்க்குறோம் அப்படி ராசிபலன் பார்க்கும்போது கீழே கமெண்ட் செக்ஷன்ல பாத்தாங்க எனக்கு இது நடக்கவே இல்லப்பா அப்படின்னு சொல்றதும் ஹண்ட்ரட் பெர்சென்டேஜ் எனக்கு நடந்திருக்குன்னு சொல்கிறதையும் சொல்றதையும் நம்ம பார்க்குறோம் இது வெவ்வேறு நட்சத்திரக்காரர்கள் சொன்னா பிரச்சனை இருக்காது ஆனா ஒரே நட்சத்திர ஆளுங்க சொல்லுவாங்க அப்படின்னும் போது நீங்க சொல்லக்கூடிய தரவுகள் எப்படி இருக்குன்னா பக்கத்துல கரெக்டா இருக்குப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு இதற்கான மூல காரணம் என்ன மேம் ஒரு நட்சத்திரத்தை வச்சு எடுக்கும் போது அந்த அளவுக்கு நுட்பமா எப்படி சொல்ல முடியுது இப்போ என்னன்னா கார்த்திகேயன் ஒரு நட்சத்திரம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த நட்சத்திரத்துக்கு ரெண்டு தன்மை இருக்கும் ஏன்னா ஒரு பகுதி ஒரே ஒரு பாதம் மட்டும் மேஷத்துல இருக்கும் மத்த மூணு பாதம் வந்து ரிஷபத்துல இருக்கும் உடைப்பட்ட உடைப்பட்ட நட்சத்திரங்களுக்கு எல்லாருக்குமே இருவேறு குணங்கள் அப்படின்றது இயல்பா இருக்கும் உள்ள இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்குமே தன்மை அப்படின்றது மாறுபடும் நீங்க சொல்ற மாதிரி ஒருத்தவங்க எனக்கு ஓகே ஒருத்தவங்க இல்ல அப்படின்னு சொல்றது எல்லாமே நான் இயல்பா சொல்றதுன்னா ஒரு நட்சத்திரங்களின் வாயிலாக அது இருக்கக்கூடிய வீட்டின் வாயிலாக அந்த கிரகங்களுடைய காராம்சம் அந்த ஜாதகர் பெறப்படுகிறார் இதுதான் வந்து ரியாலிட்டி இருக்கு நட்சத்திரம் இருக்குன்னு சொல்றது ஒரு பக்கம் இல்லைன்றது ஒரு பக்கம்லாம் தாண்டி எப்படி அதை நம்ம ரிசீவ் பண்ணிக்கிறோம்னு ஒன்று இருக்குல்ல இப்போ இது என் வீடுன்னு நம்ம சொல்லிடுறோம் ஒரு வாடகை வீட்டில் இருக்கோம் கேட்டா என்ன சொல்வது ஏன் வீடுன்னு சொல்லுவோம் எல்லாருக்கிட்டையும் போயிட்டு ஏன் வாடகை வீடு வாடகை வீடுன்னு சொல்லி நம்ம சொல்லிட்டு இருக்க மாட்டோம் அது ஏன் ஏன்னா நீங்க அந்த வீட்டை புலங்குறீங்க அந்த வீட்டோட இருக்கீங்க அது உங்க வீட்டோட தன்மையாகவே அது மாற்றப்பட்டிருக்கு வீட்டில் இருக்கு அஞ்சு பேர் ஒரே மாதிரியான கேரக்டர் இருப்பாங்களா இருக்க மாட்டாங்க ஆனா வீட்டில் சுத்துற ஃபேன் ஏசி எல்லாம் எல்லாருக்கும் ஒன்னா போகுது அப்ப இதுதான் அந்த வீட்டினுடைய தன்மை அப்போ ராசியினுடைய தன்மை அப்போ யுனிக்கா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு பலன் வர்றது அப்படின்றது நட்சத்திர ரீதியாகத்தான் வரப்படுகிறது அதுலயுமே ஒவ்வொரு வயது நணுன்னு இருக்கு இதில் இது கால்குலேட் பண்ணுது அப்படின்னா நம்ம முன்னோர்கள்லாம் ரொம்ப அறிவாளிகள் எடுக்கும்போதே வந்து இப்போ ஒரு பத்து வயசு குழந்தைக்கு நடக்கிறது ஒரு பதினஞ்சு வயசு குழந்தைக்கு நடக்காது ஆமாம் ஏன்னா அதுவும் குழந்தை கணக்கில் தான் வரும் நான் சொல்கிறது புரியுதா ஒரு பத்து வயசு குழந்தை தான் பதினஞ்சு வயசு குழந்தை தான் ஒரே ஸ்கூல் படிக்கிறவங்களாக இருப்பாங்க ஆனால் அவங்களுக்குமே அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்காது ஒரு பதினஞ்சு விஷயத்தில் ஒரு ரெண்டு விஷயம் நடக்கலாம் மிச்சம் அது என்ன டிஃப்ரென்ஸ் பண்ணுதுன்னா அவங்களுடைய தசா புத்தி தான் தீர்மானம் செய்யப்படுகிறது அப்போ ஒவ்வொரு ராசி பலனுமே நம்ம எடுக்கும்போது சில பேர் நடந்துச்சுன்னு சொல்கிறதும் சில பேர் நடக்கலன்னு சொல்கிறதும் அவங்களுடைய நேட்டரல் ஆரஸ்கோப்பில் அவங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது என்ன புத்தியில் என்ன அந்தரம் ஓடிட்டுருக்கு அந்த இடத்துக்குள்ள சூட்சமம் எப்படி இருக்குது அதை இந்த கோச்சார கிரகங்கள் வந்து கிராஸ் பண்ணும்போது அவங்களுக்கு அது எப்படி வலுசே சேர்க்குது அப்படி இப்போ ராகுதோதற்கு நடந்துட்டு இருக்குன்னா அவர் நாற்பது வயதாக கடந்தவராக இருக்கும் ராகு இங்கே இருக்கிற ராகுரல் ராகு எந்த இடத்துல தூண்டினாரோ அப்போ அவர் ஜெயிச்சிருவார் அவர் ஆறு எட்டு தூண்டும் போது அவருக்கு வியாதி வரும் சொல்றா ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ரெண்டு விதமான கேரக்டர்ன்றது இருக்கு நல்லவங்களும் இருப்பாங்க ரொம்ப நல்லவங்களும் இருப்பாங்க இந்த நல்லவங்க எல்லாம் கொடுப்பாங்க ரொம்ப எல்லாம் ஒரு அனுபவத்தை கொடுப்பார்கள் இந்த அனுபவத்தை கொடுக்கக்கூடிய தன்மையில் மாட்டும் போது தான் எனக்கு அது நடக்கலை இது நடக்கலைன்ற மாதிரியான ஒரு இதுக்கு ஒருமையை தர தவிர ஒரு ஒவ்வொரு கிரகம் நன்மையை செய்யுதா இல்லை தீமையை செய்யுதாங்கறத அந்த தசா புத்திகளும் அந்த அந்தரங்களும் தான் தீர்மானம் செய்யுது சூப்பர் மேம் இது வந்து நட்சத்திரங்கள் வந்து உடைப்பட்ட நட்சத்திரங்களுக்கும் சேர்த்து நீங்க சொல்லிட்டீங்க ஆனால் ஒரு ஒரு நட்சத்திரமே பாதங்கள் கொண்டு இருக்கு அப்போ ஒரு ஒரு நட்சத்திரத்துக்குள்ளேயும் ஒரு ஒரு பாதங்கள் வேறுபடும் போதும் இந்த வித்தியாசங்கள் வரும் கண்டிப்பா ஏன்னா மூணு புள்ளி டிகிரி இருபத்தஞ்சு இதுதான் ஒரு நட்சத்திரத்துடைய ஒரு பாதத்துடைய தன்மை மொத்தம் வந்து முப்பது பாதங்கள் கொண்டது ஒரு ஒரு கூட்டமைப்பு ஒரு வீடு அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு நூத்தி ஐம்பது ல இருந்து இந்த பக்கம் அப்படியே நம்மளுக்கு கிராஸ் ஆகும் அப்போ ஒவ்வொரு நட்சத்திர பாதங்களுக்கும் வித்தியாசம் வரும் நான் நட்சத்திர பாதங்கள்னு சொல்லும்போது நீங்கள் அஸ்வினி ஒன்றாம் பாதம் பார்ப்பீங்க உங்களுடைய கேரக்டர் மாதிரி இருக்கும் நான் அஸ்வினி ரெண்டாயிரம் பேருடைய கேரக்டர் வேறாக இருக்கும் இன்னொருத்தவங்க அஸ்வினி மூணாக இருப்பாங்க ஸோ ஒரே நட்சத்திரம் தான் நட்சத்திர பாதம் வயசுமே அவங்களுக்கு சில சில டிஃப்ரெண்ட் வருன்றதெல்லாம் நிறைய முன்னோ நூல்கள் சொல்லியிருக்காங்க அப்போ இந்த ரெண்டாவது நட்சத்திரக்காரங்க இப்படி தான் இருப்பாங்க மூன்றாம் நட்சத்திரக்காரங்கள் இப்படி தான் இருப்பாங்க இதை சரம் ஸ்திரம் உபயம்னு சொல்லி பிரிக்கப்பட்டு இது நவாம்சத்தில் அந்த பக்கம் இது ஒரு பெரிய சப்ஜெக்ட் மேம் ஜோதிடம்ன்றது ஒரு ஒரு நாளில் பேசி முடிக்கிற விஷயம் இல்லை கடலில் போய் முத்து எடுக்கிறதுக்கு அவனுக்கு எவ்வளோ கிடைக்குமோ அந்த மாதிரியான விஷயம் எத்தனை மீன் இருக்குன்னு நம்ம என்ன முடியாத மாதிரி ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய அத்துணை சூட்சமகத்தையும் ரகசியத்தையும் நம்மளால் எண்ணிக்க முடியாது ஆனால் ஓரளவுக்கு நம்மளால் அதை கொண்டு வந்து கடலெனால் மீன் தான் இருக்கும் இந்த வகையான மீன் தான் இருக்கும்னு சொல்கிற மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட் பண்ணி காட்ட முடியிற மாதிரி இந்தந்த பல பலன்கள் வரும்னு சொல்லி நம்மளால் பிரித்து காட்ட முடியும் ஆனால் ஒவ்வொரு பாதங்கள் வரியாகவும் டிஃப்ரெண்ட் இருக்கும் அந்த ஒவ்வொரு பாதங்களுக்குள்ள உட்பாதங்கள் வழியாகவும் டிஃப்ரெண்ட்ஸ் நிறைய இருக்கும் நிச்சயமா மேம் இதை ரொம்ப அழகா கிளாரிஃபை பண்ணிருக்கீங்க இருந்தாலும் இன்னொரு சந்தேகம் இருக்கு என்னன்னா ஒரே நட்சத்திரத்துல ஆண்களும் பிறப்பாங்க பெண்களும் பிறப்பாங்க இதற்கும் பலாபலன்கள் லக்னம் இடம் தீர்மானம் செய்யப்படுகிறது இந்த ரெண்டு நாலு பெண் குழந்தைகளாக இருக்கும் ஒன்னு மூன்று சில பாதத்துல பிறந்தா அது ஆண்களாக இருப்பாங்க ஒரு மூணு நூல் கணக்கு இருக்கு சில சமயம் இப்ப இப்ப வரக்கூடிய அந்த அக்யூரசி அப்படின்ற போடும்போது அது சேஞ்சும் ஆகலாம் ஆனா சேஞ்ச் ஆனாலுமே இந்த நாலாம் பாதத்தில் ஒரு பெண் பறக்கிறாள் அவர் ஆண் தன்மையாக கொஞ்சம் தைரியமா வளருவா ஒரு மூன்றாம் பாதத்தில் ஒரு ஆண் பிறந்தாலுமே கொஞ்சம் கனிவான ஒரு ஆளாக இருப்பார்கள் இதுதான் வந்து லக்னத்தில் இருக்கக்கூடிய புள்ளியை வச்சு என்ன பாதம்ன்றதை வச்சு அவங்க இந்த குழந்தையாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஜாதகம் நீங்கள் கொடுத்தோன்னே அது ஆண் பெண்ணே சொல்ல வேணாம் பார்த்தாலே இது ஆனா பெண்ணாக நம்ம தீர்மானம் பண்ணிடலாம் அந்தளவுக்கு ரொம்ப அக்யூரேட்டான விஷயத்துல நம்ம பண்ணி வச்சிட்டு போயிருக்காங்க நிச்சயமா அழகான ஒரு முன்னுரை கொடுத்தீங்க நட்சத்திரங்கள் எப்படி நம்மளுடைய வாழ்க்கையில வந்து நம்மளுடைய கேரக்டர் வைஸ் நம்மளுக்கு என்ன நடக்க போதுங்கறத அழகா தீர்மானிக்குதுன்ட்டு சோ நம்ம நேயர்களுக்காக இனி வரும் நாட்கள் பூராவே வந்து நம்ம நட்சத்திரங்கள் பத்தி பேசலாம் எப்படி பேசலாம்னா எனக்கு ஒரு ஆசை இருக்கு மேம் இப்ப தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் அப்படின்னு சொல்லும் எல்லா பயிற்சியுமே நடந்துருச்சு குரு பயிற்சி கேது பயிற்சி சனி பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பயிற்சியுமே நடந்துருச்சு நம்ம தனித்தனியா போகாம மாதிரி ஓகே இந்த பயிற்சிகளையோடு சேர்த்து இந்த ஒரு வருடம் நம்மளுடைய நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் நீங்களே ஆல்ரெடி சொல்லிட்டீங்க இந்த நாலு பயிற்சியும் சேர்த்து பண்ணலாம் இந்த தடவை என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா கிட்டத்தட்ட பிரம்மாண்ட கிரகங்களுடைய பயிற்சி ஒரு மூணு பயிற்சி வந்து இருக்க போகுது அது என்ன சொல்றது சனி குரு மோஸ்ட் வாண்டட் வீடியோ மாதிரி எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆறு மாதமாவே எதை தரனாலும் இது மட்டும் தான் வருது மற்றதெல்லாம் வந்து வரதில்லை ஸோ ஒரு பயிற்சி அப்படின்னு எடுத்தாலும் அது யாராக இருந்தாலுமே ஒரு சின்ன கிளாரிட்டி நீங்கள் சனிப்பயிற்சி பார்த்தீங்கன்னா சனிப்பயிற்சியில் இருக்கிறது நடக்குமா அப்படின்னா அது ஒரு ஐம்பது விழுக்காடு நடக்கும் நீங்க குரு பயிற்சி பலன் தனியாக எடுத்து பார்த்தீங்கன்னா அது நடக்குமா அது ஒரு ஐம்பது விழுக்காடு நடக்கும் ஒட்டு எனக்கு இந்த வருஷம் இப்படிதான் நடக்கணுன்றதை நான் எப்படி அனுமானம் பண்ணிட்டு அதன்மாதிரி நான் என்னுடைய இயக்கத்தை தொடங்கலாம் அப்படின்னு பார்த்தா இந்த எல்லா கிரக பயிற்சியும் சேர்த்த தான் நடக்கும் இதுதான் உண்மை ஏன்னா ஒரு பயிற்சின்னா அதோட கரகத்துவத்தை மட்டும் தான் கொடுக்கும் ஆனால் மற்ற இடம்லாம் அது வீக்காக போயிடும் அப்போ ஒரு பயிற்சி பலன்கள்ன்றது மிச்ச நான்கு கோச்சாரங்கள் கோச்சார கிரகங்கள்னு சொல்லக்கூடிய வருட கிரகங்கள்னு சொல்லுவோம் அது யாரு அப்படின்னா சனி இந்த பக்கம் குரு இந்த பக்கம் ராகு கேது இந்த நாலு பேரும் தான் எப்பயுமே நம்மள இம்பாக்ட் பண்ணிட்டே இருப்பாங்க ஏன்னா அசையவே மாட்டாங்க ஒரு இடத்துல வந்தால் நின்றுடுவாங்க அந்த நின்று அவங்க என்ன பண்ணுவாங்கன்றத வந்து இந்த பக்கம் சுற்றுற டெய்லி சுத்திட்டு வர சந்திரனும் மாதம் மாதம் சுத்திட்டு வர சூரியனும் அப்பப்போ ட்ரான்ஸ்பர் புதனும் வச்சு செய்ய ரெடியா இருக்க செவ்வாயும் தான் தீர்மானம் செய்ய போறாங்க ஓகே காசு கொடுப்பேன் அப்போ நம்மளுக்கு ஒரு டவுட் இருக்கும் போன மாசம் நான் மொபைல் வாங்கணும்னு நினைச்சேன் ஆனா அந்த மாசம் வாங்கல எல்லாம் கூட இருக்குது இந்த மாசம் நான் மொபைல் வாங்கிட்டேன் ஆனா இஎயில வாங்கிட்டேன் அந்த அந்த காசு எதுக்கோ செலவழி போயிடுச்சு அப்போ எது தீர்மானம் பண்ணுதுன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய சுக்கரன் தீர்மானம் பண்ணுறான் பணத்தை ஸோ இந்த மாதிரி ஒரு ஒன்பது கிரகங்களும் ஒவ்வொரு நாளும் உங்களை கொண்டு தான் இருக்கும் அதில் எந்த இல்லை ஆனால் எக்ஸ்பெஷலி எது அதிகமாக இயக்குதுன்னா இந்த வருட கிரகங்கள் கொஞ்சம் அதிகமாக இயக்குதுன்னா அவங்க ரொம்ப நாள் லாங் லாஸ்ட்டிக்காக ஒரு இடத்துல நிற்கிறாங்க நின்று அவங்களுடைய பலனை கொடுக்க போகிறாங்க அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா அஸ்வி நட்சத்திரக்காரங்களுக்கு பொது பலன் அப்படின்னு சொன்னால் இந்த வருஷம் எக்ஸ்ட்ரா நிறைய இருக்க போகுது ஏன்னா தான் வந்து ஏழரை சனிக்குள்ளே என்ட்ரியே அவங்க ஆனாலும் குரு அப்படின்ற ஒரு சூப்பரான அவர் ஒன்பதுக்கும் பன்னிரெண்டுக்கும் முடியப்பட்டது மாட்டேன் நான் அந்த மாதிரிலாம் சொன்னால் டென்ஷன் ஆகிடும் அங்கே சொல்லுங்க மேடம் அப்படின்னா இந்த கிளாஸ் எடுக்கிற மாதிரி ஆகிடும் இந்த குரு அப்படின்றது ஒரு பாசிட்டிவ் சைட் ரொம்ப சிம்பிளாக ஒரு விஷயத்தை நீங்கள் ரொம்ப கிளியராக ஒரே ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்கோங்க ஆன்மீக உலா நேர்களே நம்ம கிரிக்கெட் மேட்ச் பார்த்த மாதிரி இப்படி ஒரு அழகாக புரிச்சுக்கோங்க மிஸ்டர் குரு செவ்வாய் கேது சந்திரன் சூரியன்லாம் ஒரு கட்சி இந்த பக்கம் சனி அதுக்கப்புறம் சுக்கரன் அப்புறம் ராகு புதன் இவங்கெல்லாம் ஒரு கட்சி இவங்க ரெண்டு பேருக்கும் ஆனா அப்பப்போ வந்து கையெல்லாம் கொடுத்துப்பாங்க அவ்வளவுதான் சோ இவங்களுக்கு இவங்க ஆகும் அந்த வச்சு தான் இது பகை இது வந்து சமம் இந்த மாதிரி வந்து பிரிச்சாங்க அப்ப அப்படியே கணக்கு பண்ணும் போது ரொம்ப ஃபேவரா இருக்கக்கூடிய குரு மூன்றாம் இடத்தில் போய் அமரப்போகிறது அப்படின்றது அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு மிருக சீடம்ன்ற நட்சத்திரத்தை ஃபர்ஸ்ட் என்ட்ரி அவர் அந்த மிருகசீடம் அப்படின்ற நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரம் ராசிநாதனுடைய ஒரு நட்சத்திரமே சோ அதனால என்ன ஆகும்னா தைரியம் மேலும் அவங்க ஃபஸ்ட்டு நான் அஸ்வினி செஞ்சிருக்காங்கன்னு இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போதே இது வரைக்கும் ஒரு மாதிரி இருந்தவங்க எதை பண்ணாலும் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தைரியம் கிரியேட் ஆகும் இந்த மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய இடமே கம்யூனிகேஷன் ஸோ ஒவ்வொரு வீட்டுக்குமே நிறைய காரகத்துவம் இருக்குது ஸோ இந்த மூன்றாம் இடம் கம்யூனிகேஷன் ஸ்கில் இன்க்ரீஸ் ஆகும் இது வரைக்கும் சொல்ல வந்து சொல்ல முடியாமல் போன அத்துணை அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு அவங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில் இன்க்ரீஸ் ஆகும் நிறைய ஷார்ட் ட்ராவல் பண்ணுவாங்க குரு வந்து உட்கார்ந்தனால் கோவில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணுவாங்க அந்த குரு உக்காரது மட்டும் இல்லாமல் அவருடைய பார்வை அப்படின்றது பதினோராம் இடத்துல விழக்கூடியது அந்த பதினோராம் இடத்துல மிஸ்டர் ராகு வேறு வராரு கூட்டி கழித்து பார்த்தோம்னா திடீர் செலிபிரிட்டி ஆறு யோகம்லாம் அஸ்வி நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகமாக இருக்கும் மேடம் நாயங்க யூடியூப்லாம் போல நாயங்க செலிபிரிட்டி ஆகுதுன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் இருந்தால் கூட நீங்கள் ஒரு ஆள் எதிர மாதிரியான ஒரு பேர் கிடைக்கும் நூறு பேர்ல ஒருத்தர் தனியா தெரிகிறாங்கன்னா இந்த வருஷத்துல அது அஸ்வினி நட்சத்திரக்காரர் கண்டிப்பாங்க நிச்சயமா சூப்பரா வந்து அஸ்வினி நட்சத்திரத்துக்கான பொது பலன்கள் சொன்னீங்க அடுத்து நம்மளுடைய எபிசோட்ல வந்து அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னும் குறிப்பா ஏஜ் வைஸ் நம்ம பார்க்கலாம் இந்த நிகழ்ச்சியின் மூலமா அழகான ஒரு முன்னுரை நம்ம நட்சத்திரங்கள் எப்படி நமக்கான பலன்களை கொடுக்குது அதை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிறத அழகா நம்ம நேர்களுக்காக சொல்லியிருக்கீங்க இனி வரும் நாட்கள்ல வந்து நம்ம ஆன்மீக உலா நேயர்களுக்காக அழகான பலன்கள் ஒவ்வொரு நட்சத்திரத்தும் என்னென்ன பாதங்கள் இருந்தா என்னென்ன வயதினரா இருந்தீங்கன்னா உங்களுக்கான பலன்கள் எப்படி அமையும் நம்ம பாத்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டிருக்கிறோம் சோ இந்த நிகழ்ச்சியின் மூலமா எங்க நேர்களுக்காக அழகான விஷயங்கள் சொல்லிருக்கீங்க நேர்கள் சார்பாகவும் நிலையத்தின் சார்பாகவும் ரொம்ப நன்றி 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 ஆன்மீக உலாச்சாரங்களை பாருங்க மறக்காம லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க